வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 1005வது புகழாகும். ஏந்தூர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். இந்த பண்ணானது 27/4/1989 எழுதிய பாடலாகும். இன்று அனைவருக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களும் வணக்கங்களும் தெரிவித்துக் கொண்டு இந்த அணிவண்ணன் பாடல் பாடுகின்றேன். தானனா தனனாம் தானன தானன தனனாம் தானன தானன தனனா தானன தனதானா. மூளையும் இலை போன்றேயொரு வேலையும் இடவாங்கேயுணர்வு மோகமதனில் வீழ்ந்தே விட அறிவே போய் மூலையில் அடை சார்ந்தோய முட்டாளென கடையேன் பாதக அடைவதுதான் சேரினும் அதனாலோர் நீள்துயரிலை போன் பாவையர் காதலில் உறவாண்டேயொரு நேசமோடினியான் பாரினில் அழியாமுன் நீதிநல் நெறியாம் பாதையில் நீதிநல் நெறியாம் பாதையில் நேர்படும் மனை நீ சேயொடு நீ நிலம் இசை வாழ்ந்தேயுனை அடைவேனே. இழையும் விழிகாண் பிழையும் மோடுள வினை தேர்ந்தே விட இடர தீயார் பான் பொறுமை முருகோனே. ஈஸ்வரர் முனம் நீண்டே தமிழ் சேதிகள் சொல நீங்கா அருள் ஏதும் மெய்யுள மாண்பாயுள குருநாதா. தோள் துணி உடன் நீண்டே வரும் மாய அசுரர் மாண்டே விழ தோரணம் என ஆங்கோரையில் விடுவோனே. சோதர கரியோன் கூடனல் சோதர வடிவாம் பேரொடு சோதியனவும் ஏந்தூர் வளர் பெருமாளே. சோதியனவும் ஏந்தூர் வளர் பெருமாளே முருகா முன்வா. ஏழைக்கும் அன்பர்க்கும் இறங்கி வா முருகா. இந்த ஏந்தூர் அணிவண்ணன் சார்பிலே இந்த நன்னாளில் வா முருகா.